Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சளி தொல்லையை வந்துட்டு எப்படி வந்துட்டு தீர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சளி தொல்லையை வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு குணப்படுத்திடலாம். ஓகேங்களா? நீங்கள் மாத்திரை இருக்குது, ட இன்ஜெக்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அதுவும் நல்ல ரிசல்ட் இருக்கும். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்கானிக்காக நான் எல்லாமே இயற்கை முறையிலே போய்கிட்டு இருக்குங்கிறதுக்கு சளி தொல்லையை வந்துட்டு ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு வந்துட்டு நம்ம குணப்படுத்திடலாம். ஓகேங்களா? அதுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்படியே வந்துட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஒரு துளி பிழை இல்லாமல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து நீங்கள் மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் வந்துட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சளி தொல்லையை வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு சரி பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சளி தொல்லை வந்துட்டு எதனால் வருதுன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சளி தொல்லை எப்படி வரும் அப்படின்னா, ஆடுகளை வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக அந்த பனிக்காலங்களில் வெளியவே வந்துட்டு கட்டிடுவாங்க ஒரு சிலவங்க. இல்லை அப்படின்னா ஆடுகளுக்கு பழைய தண்ணிகளை வந்துட்டு நீங்கள் கொடுப்பீங்க. இப்போது இன்றைக்கி ஊற வச்ச புண்ணாக்கு தண்ணி நாளைக்கு கொண்டு போய் தான் கொடுப்பாங்க. காலையில் ஊற வச்சது ஈவினிங் கொடுக்கலாம், நைட்டு ஊற வச்சது கொண்டு போயிட்டு நாளைக்கு மார்னிங் கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி கொடுக்குறது. அடுத்தது சாப்பாடு தண்ணியோ இல்லை வந்துட்டு பழைய தண்ணியோ வந்துட்டு வைக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலையிலங்காட்டியுமே மேய்ச்சலுக்கு ஓட்டின்னு போகுது. இந்த பனியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே மேய்ச்சலுக்கு ஓட்டின்னு போகிறது. தண்ணி நிறைந்த இதை வந்துட்டு நீங்கள் அதிகமாக வந்துட்டு கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஹீட் ஆச்சுனாலும் சளி பிடிச்சிரும். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு போதுமான உடல் வெப்பநிலையே வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. சளி ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருச்சு. இப்போ அடுத்து அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. துளசி ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கோங்க. அதே ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலை எடுத்துக்கோங்க. முருங்கை இலை உருவி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடு தொடா இலை. ஆடு தொடா இலை வந்துட்டு உங்களுக்கு தெரியும், கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆடு அந்த அதாவது ஆடு வந்துட்டு அந்த இலையை மட்டும் தொடாது, அதுதான் ஆடு தொடா இலை. இது மிகப்பெரிய ஒரு மருத்துவம் வந்துட்டு ஆடுகளுக்கு பண்ணும். ஓகேங்களா? ஆடு தொடா இலை வந்துட்டு கொஞ்சம் ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. தூதுவளை இலை கொஞ்சம் ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆடு தொடா இலையும் தூது தூதுவளை இலையும் ஒரு கைப்பிடி எடுக்கக்கூடாது, ஒரு நாலு நாலு எண்ணிக்கையிலே எடுத்துக்கணும் இலையை. ஓகேங்களா? மேலே சொன்ன துளசியும் முருங்கையும் வந்துட்டு ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது மஞ்சள் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மிளகு வந்துட்டு மஞ்சள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது மிளகு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் நல்லா புரிஞ்சுக்கணும் என்னென்ன சொல்லியிருக்கேன். துளசி ஒரு கைப்பிடி அளவு, முருங்கை ஒரு கைப்பிடி அளவு, ஆடு தொடா இலையும் தூதுவளையும் சே இதில் ஒரு நாலு இலை, அதில் ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. மஞ்சள், மிளகு, சீரகம் இது மூணு ஒரு ஸ்பூன் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூனும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஒரு அஞ்சு இந்த ஒரு அஞ்சு ஆறு பொருள் சொன்னோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் தேய்ச்சி அம்மியில் வச்சு அரைக்கணும். ஓகேங்களா? அம்மியில் வச்சு அரைங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேங்களா? அம்மியில் வச்சு அரைச்சிட்டு அது கூட வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் வந்துட்டு நாட்டு சர்க்கரையை வந்துட்டு சேர்த்து அரைக்கணும். அதை சேர்த்து அரைக்கக்கூடாது, லாஸ்ட்டாக அந்த அரைச்ச அந்த கலவையோடு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சேர்த்து ஒரு பெரிய உருண்டை மாதிரி உருட்டி கையில் வச்சுக்கோங்க. எந்த உருண்டையை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதாவது இது இது எத்தனை நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு நா ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும். ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும். ஒரு ஆட்டுக்கு இன்றைக்கி கொடுக்குறீங்கன்னா அதோட நாளைக்கு கொடுக்கணும், ஒரு வேளை தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன அந்த பெரிய உருண்டை வந்துட்டு எத்தனை ஆட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அஞ்சு ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய அளவு. ஓகேங்களா? அஞ்சு ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய அளவு. அப்போது அஞ்சு ஆட்டுக்குன்னா ரெண்டு வேளைக்கு கொடு ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும். அப்போ அந்த அஞ்சு அந்த பெரிய உருண்டையை பத்து பங்காக வந்துட்டு உருட்டணும். ஐ ரெண்டு பத்து. அப்போ அஞ்சு பத்து அஞ்சு அஞ்சு ஆட்டுக்கு நான் ரெண்டு நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா பத்து உருண்டையாக உருட்டி ஒவ்வொரு ஆட்டுக்கும் ரெண்டு ரெண்டு உருண்டை தான் வச்சுக்கணும். இன்றைக்கி ஒரு உருண்டை, நாளைக்கு ஒரு உருண்டை. ஓகேங்களா? ஓகே, இப்படி தான் வந்து வச்சுக்கணும். இதை வந்துட்டு அன்னன்னைக்கு பயன்படுத்துகிற உணவு, அன்னன்னைக்கு பயன்படுத்துகிற மருந்தை வந்துட்டு அன்னன்னைக்கே பயன்படுத்திக்கோங்க. அதை விட்டு நாளைக்கு பயன்படுத்தலாம், அவ்வளோதான். அதை விட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சிருந்தது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்ததெல்லாம் கொடுக்கக்கூடாது. இது ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா சளித்தொல்லை அப்படிங்கிறது உடனே வந்துட்டு உங்களுக்கு கேட்கும். ஓகேங்களா? இது வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமாக அந்த மழைக்காலங்கள் வந்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். இது நம்ம அனுபவபூர்வமாக வந்துட்டு நம்மளுடைய பண்ணைகளை பண்ணிக்கிட்டு வர பாரம்பரியமான ஒரு மருத்துவ முறைகள் இதெல்லாம். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இதையும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மருத்துவ பொருட்கள்லாம் இப்போ நான் சொல்கிறேங்கல்ல, இதில் பயன்படுத்தும் போது கவனத்தில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஏன் என்ன தான் நீங்கள் இயற்கை முறைகளை நீங்கள் பயன்படுத்தினாலும் எல்லா டைம்லேயும் வந்துட்டு இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். என்னென்னா, இப்போ நான் மேலே சொன்ன தாவரங்கள், மேலே சொன்ன ஒரு செடி வகைகள்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, துளசி, முருங்கை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என்னது ஆடாத்தோட, தூதுவளைலாம் சொன்னேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பறிக்கும்போது நல்ல ஒரு நல்ல தழையாக வந்துட்டு பறித்து எடுத்துக்கோங்க. ஒரு பூச்சி அடித்த தழைகளையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அழுகி போன தழைகளையோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு பறித்து எடுக்காதீங்க. இது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது இது வந்துட்டு எப்பயுமே வந்து நம்ம இது கூட வந்துட்டு பனை வெல்லத்தையோ இல்லை நாட்டு சக்கரத்தையோ சேர்த்து தான் வந்துட்டு அரைக்கணும். டேஸ்ட்டுக்காக அரைக்கிறோம், சேர்க்குறோம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் இது உள்ளுக்கு கொடுக்கும்போது நல்லா நாக்கில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி தே கொடுங்க. அப்போ தான் வந்துட்டு அது உமிழ்நீரோடு கலந்து உள்ளே வந்துட்டு வாய்க்குள்ளே போகும். இதை நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். வாயில் வச்சு உருண்டையாக தூக்கி டப்புன்னு வாய்க்குள்ளே போட்டுறக்கூடாது. நாக்கில் வச்சு தேய்ச்சி தான் உள்ளே உமிழ்நீரோடு சுரந் சேர்ந்து தான் வந்துட்டு உள்ளே போகணும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, கட்டுத்தரைகளை வந்துட்டு ரொம்பவே நீங்கள் வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கணுங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அது நீங்கள் பரண் மேலே வச்சாலும் சரி, இல்லை கொட்டில் முறையில் வச்சாலும் சரி, இல்லை தரை முறையில் வச்சாலும் சரி, கட்டு கட்டு ஆடுகள் இருக்கக்கூடிய கட்டுத்தரையை வந்துட்டு சுத்தமாக நீங்கள் வந்துட்டு வச்சுக்கணும். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து இந்த வேப்பிலை, மஞ்சள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு, இதெல்லாம் வந்துட்டு இது மூணுத்தையும் ஊற வச்சு அந்த ஊற வச்ச தண்ணி அந்த ஊற வச்ச தண்ணியை வந்துட்டு சுண்ணாம்புல கலந்து அந்த கட்டுத்தரையில் வந்து தெளித்து விட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு நோயும் வந்துட்டு எந்த ஒரு கிருமிகளும் வந்துட்டு உங்கள் ஆட்டுக்கு வந்துட்டு வராது. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு எளிய வந்துட்டு ஒரு வீட்டு வைத்தியம். இதெல்லாம் நம்ம பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு வரது தான். இப்போ எல்லாமே யாரும் பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய ஃபார்மை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
இது எந்த ஃபார்ம் வந்தாலும் சரி, கோழி பண்ணையாக இருந்தாலும் சரி, ஆட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி, இல்லை மாட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி இந்த தண்ணிகள்லாம் வந்துட்டு நீங்கள் மஞ்சள், பூண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வ அந்த வேப்பிலை, இது எல்லாத்தையும் ஊற வச்சு அந்த தண்ணியில் வந்துட்டு சுண்ணாம்பு தண்ணி கலந்து தெளிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு நோயும் வராது. ஓகேங்களா? இதுதான் கண்டிஷன். ஓகேங்களா? அந்த மூலிகை வைத்தியம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இது ஒரு கண்டிஷனையும் கம்பல்சரி வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்படி பண்ணிங்கன்னா கம்பல்சரி ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக ஏதாச்சும் சேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Instagram I D P S farmers one, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக வந்துட்டு சேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வந்துட்டு ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க, இல்லை கோழி வளர்க்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனல்லேயே அவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Have a great day. Bye bye. See you the next video. Thank you.
நான் கேரளாவிலேருந்து நான் இருக்- கேரளா இங்கே திருச்சியில் இருந்தேன். இப்போ கேரளாவில் இருக்கேன். கேரளாவில் போய் எனக்கு மலையாளம் எனக்கு யார்கிட்டையும் போய் கேட்க தெரியாது. அதனால உங்களோட சேனலை ரொம்ப இஷ்டமாக பார்ப்பேன். அதனால எல்லாமே நல்லா சொல்கிறீங்க, விவரமாக எனக்கு புரியும். உங்களோட சேனலு ரொம்ப இஷ்டம், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எதாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் தெளிவாக சொல்கிறீங்க. வயிற்றால போகிறதுக்கா, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கா, கழிசல் நிற்கிறதுக்கா, எல்லாத்துக்குமே நல்லபடியாக சொல்கிறீங்க. பூச்சி புழுக்கா எல்லாமே நல்லா தெளிவாக சொல்கிறீங்க. நான் இவங்க உங்களை இந்த மாதிரி பார்த்துட்டு நான் அதே மாதிரி அங்கே உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி நான் சொல்லி கொடுப்பேன். நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, இதை பாருங்கன்னு போய் எடுத்தும் காமிப்பேன். ஒரு ஆட்டுக்கு முடியலன்னாலும் ஒரு கூட பிறந்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்குற மாதிரி உங்கள்கிட்ட கேட்போம். நீங்கள் உடனே சொல்லுவீங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அமுச்சு விடுவீங்க, சொல்லுவீங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலும் மேலும் வளரணும். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அதே மாதிரி நாங்கள் அக்கம் பக்கம் உள்ளவங்கள்ட்டையும் சொல்லுவோம், இதை பாருங்கன்னு. பார்க்குறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா சொல்கிறாங்க தெளிவாக அப்படின்ட்டு. நல்லா பார்க்க இஷ்டமாக இருக்குது, நல்லா தெளிவாகவும் சொல்கிறீங்க. ரொம்ப அருமையான சேனல். ரொம்ப சந்தோஷம் தம்பி. மேலும் மேலும் வளருங்க. உங்கள் சேனலு என்றைக்கும் வளரட்டும்.